தௌராத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாமத்தை கண்டு அதை முத்தமிட்ட ஒரே காரணத்துக்காக அல்லாஹ் மன்னித்தான். யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எப்படி மௌத்து வரும் என்று தெரியாது. நாம நினைக்க கூடாது, நாமெல்லாம் அமல் செய்கிறோம், 5 நேரம் தொழுகிறோம், ஜிக்ரு ஸலவாத்துகள் எல்லாம் ஓதுகிறோம், மௌலிதுகள் எல்லாம் ஓதுகிறோம், அதனால் நாங்கள் தான் பெரிய அமலாளி என்று நினைக்க கூடாது. நம்மிடத்தில் ஒரு விஷயம் ஒப்படைக்கப்பட்டு விட்டால் அது கொடுக்கல் வாங்கலில் மட்டுமல்ல, வியாபாரத்தில் செய்யக்கூடிய கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்ல, நம்முடைய சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அத்தனையிலுமே அமானிதம் இருக்க வேண்டும். நமக்கு ஒருவர் மொபைலிலே கால் பண்ணுகிறார், போன் பண்ணுகிறார், அவருடைய அனுமதி இல்லாமல் நாம் ரெக்கார்ட் பண்ணுவதும் அமானிதத்தை மோசடி செய்வதாக இருக்கிறது.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையான் திருமறையில் முஃமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்கின்ற பொழுது சூரத்துல் பக்ராவில் முதல் கடைசி ஜுசு வரைக்கும் ஏராளமான இடங்களில் ஒரு முஃமின் அவனுடைய தன்னுடைய நற்குணங்களை எவ்வாறு அமைத்து கொள்ள வேண்டும், அவனுடைய நற்பண்புகள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்பதை எல்லாம் பல இடங்களில் அல் குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான். அதிலே முக்கியமான ஒரு பண்புதான், எல்லா மனிதனிடத்திலும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு பண்புதான் அமானத் என்று சொல்லக்கூடிய அமானிதங்களை பேணக்கூடிய ஒரு பண்பு எல்லா மோமின்களிடத்தும் கட்டாயம் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா அமானத்தலா, யாரிடத்தில் அமானிதம் என்பது இல்லையோ அவரிடத்தில் ஈமான் இல்லை என்று சொன்னார்கள். அப்ப எந்த ஒரு மனிதனிடத்தில் ஈமான் இல்லாமல் போய்விடுகிறதோ அவர் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் பசாதாகிவிடும், பாத்திலாகிவிடும், பாழாகி போய்விடும். எனவே ஒரு இடத்தினுடைய மின்விசிறிகள், மின் விளக்குகள், லைட்டுகள் எல்லாம் எரிய வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய சுவிட்சுகளை மட்டும் போட்டிருந்தால் மட்டும் போதாது, மாறாக மெயின் சுவிட்ச் கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த மெயின் சுவிட்ச் ஓன் இல்லாமல் இருந்தால் மற்ற எந்த சுவிட்சை போட்டாலும் எந்த ஒரு பேனும் வேலை செய்யாது, எந்த ஒரு லைட்டும் எரியாது. அதே போன்றுதான் எந்த ஒரு அமல்கள் செய்வதாக இருந்தாலும் மனிதனுக்கு கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்றுதான் ஈமான். ஈமான் இல்லாமல் அமல் செய்தால் அல்லது ஈமானை பழுதாக்கி கொண்டு அமல் செய்தாலும் அந்த அமல்களில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். எனவேதான் மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய நல்ல பண்புகளில் ஒன்றுதான் அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையான் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஏவுகிறான், உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்களை அதற்கு உரியவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று ஏவுகிறான். வைதா ஹகம்தும் பைனன்னாசி அன் தஹ்குமு பில் அதுல். உங்களுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனை வந்துவிட்டால், ஒரு பிரச்சனை கொண்டு வரப்பட்டால் அதை தீர விசாரித்து தீர்ப்பளிக்க வேண்டும். தீர விசாரிக்காமல் தனக்கு தெரிந்தவர் என்பதற்காக, தனக்கு உதவி செய்தவர் என்பதற்காக, தன்னுடைய சொந்தக்காரர், தனக்கு பணம் தந்து உதவியவர், தனக்கு எல்லா விதத்திலும் எல்லா விதமான உதவிகளை செய்தவர் என்பதற்காக குற்றம் செய்த ஒருவரை தனக்கு சார்பாக அவருக்கு நீதி அளித்துவிடக் கூடாது. எனவேதான் சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் யார் பக்கம் நீதம் இருக்கிறதோ அவர் பக்கம்தான் நீதத்தை செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னல்லாஹ நிஇம்மா யஇலுக்கும் பி. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாக்களிப்பதெல்லாம், உங்களுக்கு வாக்குறுதி தந்திருப்பதெல்லாம், சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் மிக நல்லதாகத்தான் இருக்கிறது. இன்னல்லாஹ கான சமீஅன் பசீரா. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக கேட்கக்கூடியவனாக மிகவும் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் எடுத்துச் சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, சிரியா நகரிலே மதஹு பாஷா என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தை, அந்த சந்தை மிகவும் பிரபலமான ஒரு சந்தை. ஏனென்று சொன்னால் அங்கு வரக்கூடியவர்கள் யாருமே நம்பிக்கைக்குரியவர்கள், அங்கு இருக்கக்கூடியவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். அவரிடத்தில் ஏதாவது பொருள்கள் ஒப்படைக்கப்பட்டாலும் அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய மக்களாக அவர்கள் இருந்தார்கள். அந்த ஊருக்கு அந்த மதகு பாஷா என்று சொல்லக்கூடிய அந்த பஜாருக்கு ஒரு சிறப்பு பெயர், அமானத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள். ஏனென்று சொன்னால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய மக்கள் எல்லாம் தம்முடைய உடைமைகளை அங்குள்ள கடைகளிலே கொடுத்துவிட்டு ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். ஹஜ்ஜுடைய காலம் முடிந்து திரும்பி வருகின்ற பொழுது அந்த கடைகளிலே போய் அவர்களுடைய பொருள்களை எடுத்துக்கொள்வார்கள். எந்த விதமான குறைவும் இல்லாமல், எந்த விதமான பழுதடையும் இல்லாமல் அவர்களுக்கு அப்படியே அந்த பொருள்கள் கொடுக்கப்பட்டுவிடும். அதனால் மதகு பாஷா என்று சொல்லக்கூடிய அந்த பஜாருக்கு ஒரு தனிச்சிறப்பு, எல்லா மக்கள் மத்தியிலும் வரவேற்பும் ஒரு அவர்கள் மீது ஒரு பாராட்டும் அவர்களுக்கு எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட அந்த ஊருக்கு, அந்த பஜாருக்கு ஒரு மனிதர் வருகிறார். வந்து ஒரு கடையிலே தன்னுடைய கையில் இருந்த ஒரு சிவப்பு நிற பையை கொடுக்கிறார். கொடுத்து விட்டு சொல்கிறார், நான் ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக செல்கிறேன், இந்த பையை உங்களுடைய கடையிலே வைத்துக் கொள்ள வேண்டும், நான் திரும்பி வந்து வாங்கிக் கொள்கிறேன், இதிலே 3000 திருகங்கள் இருக்கிறது என்று சொல்லி அந்த கடையிலே அவர் கொடுத்து விட்டு செல்கிறார். கடைக்காரரும் அதை பத்திரமாக எடுத்து வைக்கிறார். இவர் ஹஜ்ஜுடைய காலத்துக்கு சென்று ஹஜ்ஜுடைய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றிவிட்டு மக்காவிலே இருந்து திரும்பி வருகிறார். திரும்பி வருகின்ற பொழுது தான் ஒப்படைத்த அந்த பேக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த கடையை தேடிச் செல்கின்ற இந்த மனிதர் எந்த கடையிலே கொடுத்தாரோ அந்த கடைக்கு செல்லாமல் வேறொரு கடைக்கு செல்கிறார். வேறொரு கடைக்கு சென்று அந்த கடைக்காரரிடம், நான் உங்களிடம் ஒரு பொருளை ஒப்படைத்தேன், என்னுடைய பேக் ஒன்றை நான் உங்களிடையே ஒப்படைத்தேன், அது சிவப்பு நிற பேக், அதிலே 3000 திருகங்கள் இருக்கிறது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அல்லவா, அந்த பேக்கை தாருங்கள், நான் ஹஜ்ஜுடைய கடமையை முடித்துவிட்டு வந்துவிட்டேன் என்று சொல்கிறார். இப்பொழுது கடைக்காரர் பார்க்கிறார், இவர் யார், இவர் என்னிடத்தில் அப்படி எந்த ஒரு பேகும் ஒப்படைக்கவில்லையே என்று யோசித்தவராக அந்த மனிதரை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என்னுடைய கடைக்கு வந்ததே இல்லையே, நான் இன்றுதான் உங்களை பார்க்கிறேன், என்னிடத்தில் அப்படி ஒரு பேகும் நீங்கள் ஒப்படைக்கவில்லையே என்று சொன்ன பொழுது இந்த மனிதர் உறுதியாகவே சொல்கிறார், இல்லை, நான் உங்களிடத்தில் தான் ஒப்படைத்தேன், சிவப்பு நிற பேக் 3000 திருகங்கள் அதிலே இருந்தது, உங்களுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கும் என்று சொல்லி யோசித்து பாருங்கள் என்கிறார். ஆனால் கடைக்காரரும் உறுதியாக சொல்கிறார், இல்லை, நீங்கள் அப்படி ஒரு பேக் என்னிடத்தில் தரவே இல்லை என்பதை உறுதியாக சொல்கின்ற பொழுது இந்த மனிதரும் விடாப்பிடியாக, இல்லை, நான் 3000 வைத்த சிவப்பு நிற பேக் ஒன்றை நான் உங்களிடத்தில் தந்தேன் என்று சொல்லி உறுதியாக சொல்கிறார். இப்பொழுது அந்த மனிதர் என்ன செய்கிறார், கடைக்காரர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த மனிதரை நீங்கள் என்னுடைய கடையில் சிறிது நேரம் உட்காருங்கள், இதோ நான் வெளியிலே போய்விட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லி அவருக்கு சாப்பிடுவதற்காக கொஞ்சம் உணவும் கொடுத்து விட்டு அவர் வெளியே செல்கிறார். வெளியே சென்ற அந்த கடைக்காரர் ஒரு சிவப்பு நிற பேக்கை எடுத்துக்கொண்டு அதிலே கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து இவரிடத்தில் கொடுக்கிறார். இவரும் அந்த பேக்கிலே இருக்கக்கூடிய 3000 திருகங்களும் என்னுடையதான் என்று நம்பி அவர் எடுத்துக்கொண்டு வெளியிலே செல்கின்ற பொழுது வேறொரு கடைக்காரர் வருகிறார். அந்த கடைக்காரர் யார் என்று சொன்னால், இவர் யாரிடத்தில் பேக்கை ஆரம்பத்தில் கொடுத்தாரோ அந்த கடைக்காரர். அவர் வந்து சொல்கிறார், நீங்கள் ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வந்து விட்டீர்களா? இதோ நீங்கள் என்னிடத்தில் தந்த இந்த உங்களுடைய பேக், சிவப்பு நிற பேக்கிலே 3000 திருகங்கள் அப்படியே இருக்கிறதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த பேக்குடைய உரிமையாளருக்கு கொடுக்கிறார். அவருக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. இந்த மனிதரிடத்தில் தான் நான் பேகு கொடுத்தேன் என்று சொன்னால், அப்படியானால் எனக்கு பேகை தந்து 3000 திருகங்களை வைத்து தந்தவருடைய நிலைமை என்ன என்று சொல்லி அப்படியே திரும்பி போகிறார். திரும்பி போய் முதலிலே அவர் யாரிடத்தில் தவறுதலாக அந்த பேகை வாங்கினாரோ அந்த கடைக்காரிடத்தில் கேட்கிறார், எப்படி நீங்கள் என்னுடைய பேக் இல்லை என்று தெரிந்தும் சிவப்பு நிற பேக்கிலே 3000 திருகங்களை வைத்து நீங்கள் எவ்வாறு தந்தீர்கள், அதற்கான காரணம் என்ன என்று கேட்ட பொழுது அந்த கடைக்காரர் சொல்கிறார், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், நான் உங்களை பார்த்ததே கிடையாது, ஆனால் நீங்க மிக உறுதியாக சொல்கிறீர்கள் என்னிடத்தில் தான் பேகு தந்ததாகும், அதிலே 3000 திருகங்கள் இருந்ததாம் நீங்கள் என்னிடத்தில் உறுதியாகவே சொல்லும் பொழுது உங்களுடைய நம்பிக்கையை பாழாக்க நாங்கள் விரும்பவில்லை. எங்களுடைய இந்த கடை தெருவுக்கே ஒரு சிறப்பான பெயர் இருக்கிறது, அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய மக்கள் என்று சொல்லி.
நம்பி வந்தவர்களை கைவிடாத நம்பிக்கையாளர்கள் சொல்லி எங்களுக்கு ஒரு சிறப்பான பெயர் இருக்கிறது. அந்த பெயரை நான் பாழாக்கி விடவில்லை. நீங்கள் என்னிடத்தில் பேகு தராவிட்டாலும் நீங்கள் தந்ததாக உங்களுக்கு உறுதியாக தெரிந்ததினால் உங்களுடைய நம்பிக்கை வீணாய் போய்விடக் கூடாது என்பதற்காக என்னுடைய கையிலே 2000 திருகங்கள் தான் இருந்தது. ஒரு சிவப்பு நிற பேகை எடுத்து அதிலே நான் 2000 திருகங்கள் வைத்தேன். கூடுதலாக ஒரு மனிதனிடத்தில் கடன் 1000 திருகங்கள் வாங்கி அதிலே 3000 திருகங்களாக நான் உங்களுக்கு தந்தேன் என்று சொல்லி உங்களுடைய நம்பிக்கையை நான் வீணாக்கவில்லை என்று சொல்லி அந்த மனிதத்தில் சொன்னார். அப்பொழுதுதான் இந்த மனிதருக்கு விஷயம் புரிந்தது. இந்த ஊரினுடைய சிறப்பும் அதனுடைய மகத்துவம் அவருக்கு தெரிய வந்தது. அந்த அளவுக்கு மகத்துவம் மிக்க மக்களாக அந்த சிரியா நாட்டினுடைய மதகு பாஷா என்று சொல்லக்கூடிய கடை தெரு மக்கள் அப்படி இருக்கிறார்கள். இன்று வரையும் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்று உலமாக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, எனவே நம்மிடத்தில் ஒரு விஷயம் ஒப்படைக்கப்பட்டு விட்டால் அது கொடுக்கல் வாங்கலில் மட்டுமல்ல, வியாபாரத்தில் செய்யக்கூடிய கொடுக்கல் வாங்கல் மட்டுமல்ல, நம்முடைய சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் அத்தனையிலுமே அமானிதம் இருக்க வேண்டும். நமக்கு ஒருவர் மொபைலிலே கால் பண்ணுகிறார், போன் பண்ணுகிறார், அவருடைய அனுமதி இல்லாமல் நாம் ரெக்கார்ட் பண்ணுவதும் அமானிதத்தை மோசடி செய்வதாக இருக்கிறது. அதே நேரத்தில் நம்மிடத்தில் ஒரு ரகசியம் ஒரு மனிதர் சொல்கிறார், இதை யாரிடத்தும் சொல்ல வேண்டாம் என்று அவர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் ரகசியமாக சொன்னதை அவர் சொன்னதாக மற்றவரிடத்தில் சொல்லுவது அமானிதத்தை பாழாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுப்பதற்காக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் சென்று, உஸ்மானே, என்னுடைய மகள் ஹப்ஸாவை நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், விரும்புகிறீர்களா என்று கேட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு சற்று கால அவகாசம் தர வேண்டும், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தர வேண்டும், நான் யோசித்து சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களும் அவர்களுக்காக யோசிப்பதற்கு காலம் கொடுக்கிறார்கள். கொடுத்த காலம் முடிவடைகிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களும் வந்து கேட்கிறார்கள், உஸ்மானே, நான் சொன்ன விடயம் என்ன, உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா, என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்கிறீர்களா என்று கேட்ட பொழுது, இல்லை, எனக்கு அந்த விருப்பம் இப்போதைக்கு இல்லை என்று சொல்லி அதை தட்டிவிடுகிறார்கள். பிறகு அதே விஷயத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் போய் கேட்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், என்னுடைய மகள் ஹப்ஸாவை நான் உங்களுக்கு திருமணம் செய்து தர விரும்புகிறேன், திருமணம் செய்து கொள்கிறீர்களா என்று கேட்ட பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த விதமான பதிலும் சொல்லாமல் அமைதியா இருந்து விட்டார்கள். சரி என்றும் சொல்லவில்லை, முடியாது என்றும் சொல்லவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டது போல கால அவகாசமும் கேட்கவில்லை, அமைதியாகவே இருந்து விட்டார்கள். இவர்களுடைய இந்த மௌனம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது.
நேராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் போய் சொல்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், உஸ்மான் ரலியல்லாஹு அவரிடத்தில் நான் இவ்வாறு கேட்டேன், அவர்கள் காலாவாசம் கேட்டார்கள், ஆனால் குறித்த காலத்துக்குள் அவர்கள் விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவரிடத்திலும் என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டேன், அமைதியாகவே இருந்து விட்டார்கள், எனக்கு மிகவும் மனவர்த்தமாக இருக்கிறது யார் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே வருத்தப்பட வேண்டாம், யாருக்கும் கிடைக்காத ஒரு அழகான ஒரு நல்ல கணவர் உங்களுடைய மகளுக்கு கிடைப்பார், உங்களுடைய அதே நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு நல்ல மனைவியும் கிடைப்பார் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை அமைதிப்படுத்துகிறார்கள். சில காலம் செல்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுடைய மகளாரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்கிறார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி, யாருக்கும் கிடைக்காத ஒரு கணவர் தன்னுடைய மகளுக்கு கிடைக்கப் போகிறார் என்று அளவற்ற மகிழ்ச்சியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார்கள் இருவர்கள் திருமணம் செய்து வைக்கப்படுகிறார்கள். இந்த திருமணம் எல்லாம் முடிந்து சில காலத்துக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவரிடத்திலே வருகிறார்கள். வந்து கேட்கிறார்கள், உமரே, உங்களுக்கு நினைவிருக்கிறதா, உங்களுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களை எனக்கு திருமணம் பேசி வருகின்ற பொழுது நான் எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருந்தேனே, உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அந்த மௌனமாக இருந்ததற்கு காரணம் என்ன என்று தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் தனிமையாக இருக்கும் பொழுது ரகசியமாக ஹப்ஸாவை பற்றி விசாரித்தார்கள். உங்களுடைய மகளார் ஹப்ஸாவை பற்றி என்னிடத்தில் விசாரித்தார்கள். அவர்கள் விசாரித்ததன் நோக்கம் திருமணம் முடிப்பதற்கா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. எனவே அவர்கள் ரகசியமாக விசாரித்ததினால், என்ன காரணத்துக்காக விசாரித்தார்கள் என்பது தெரியாததினால் அந்த ரகசியத்தை நான் பாதுகாத்தேன், அமானிதமாக வைத்துக் கொண்டேன். அதனால் தான் நான் உங்களிடத்தில் மௌனமாக இருந்தேன் உமரே என்று சொன்னார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிப்பதற்காக கேட்கிறார்களா அல்லது பொதுவாக விசாரிப்பதற்காக கேட்கிறார்களா என்பதிலே அபூபக்கர் அவர்களுக்கு ஒரு சிறிய தடுமாற்றம் இருந்தது. என்றாலும் ரகசியமாக கேட்டதினால் அந்த ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக யாருக்குமே சொல்லாமல், தனக்கு வந்த வாய்ப்பை கூட வெளியிலே சொல்லிக் கொள்ளாமல் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த விஷயத்தை அப்படியே தனக்குள்ளே மறைத்து வைத்துக் கொள்கிறார்கள். மதீனாவிலே பனூ குரைலா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், யகூதியல் கூட்டம், அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே ஒரு ஒப்பந்தம் நடைபெற்றது. சில நாட்களுக்கு பின்னால் அந்த யகூதிகள் அந்த ஒப்பந்தத்தை மீறுகிறார்கள். அவர்கள் மீறி இந்த விஷயம் முஸ்லீம்களுக்கும் தெரிய வந்தால் இருதரப்புக்கும் இடையிலே பெரிய சண்டை வந்து பல முஸ்லீம்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்பதை தெரிந்து கொண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தனக்குள்ளே, தன்னுடைய மனதுக்குள்ளே அமைதியாக வைத்துக் கொண்டார்கள், ரகசியமாக வைத்துக் கொண்டார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கு மத்தியிலே மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. யகூதிகள் சொல்கிறார்கள், எங்களுக்கு தோதுவான ஒரு மனிதரை அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்துங்கள். அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய சஹாபியை அனுப்பி எங்களுக்கு மத்தியிலே பேச்சுவார்த்தையை ஏற்படுத்துங்கள் என்று சொன்ன பொழுது அபூ லுபாபா ரலியல்லாஹு அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அபூ லுபாபா ரலியல்லாஹு அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், யகூதிகள் கேட்கிறார்கள், நாங்கள் கட்டாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அபூ லுபாபா ரலியல்லாஹு அவர்களும் ஆம், கட்டாயம் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை யகூதிகளை தாக்கும்படி. ஆனால் இவர்கள் விஷயத்தை சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு தன்னுடைய கையால் கழுத்திலே சைக்கினை வைக்கிறார்கள். தன்னுடைய கையை கழுத்திலே வைத்து சைக்கினை செய்து காட்டுகிறார்கள். கட்டுப்படாவிட்டால் கொல்லப்படுவீர்கள் என்று சைக்கினை செய்கிறார்கள். பிறகு அங்கிருந்து வெளியே புறப்பட்டு வருகின்ற பொழுதுதான் அபூ லுபாபா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு செய்தி தெரிய வருகிறது. நான் ஒரு ரகசியத்தை பாதுகாக்காம வெளியாக்கிவிட்டேன். யகூதிகளுக்கு நான் இந்த முஸ்லீம்களுடைய ரகசியத்தை வெளியாக்கி விட்டேனே, ஒரு பெரிய தவறை செய்து விட்டேன், அமானிதத்தை பாழாக்கி விட்டேன் என்று சொல்லி தனக்குத்தானே தண்டனை கொடுப்பதற்காக பள்ளிக்கு வந்து பள்ளியில் உள்ள தூணிலே தன்னைத்தானே கெட்டி போட்டுக் கொள்கிறார்கள். தொழுகைக்கான நேரம் வருகின்ற பொழுதும் இயற்கை தேவைகளை நிறைவேற்றுகின்ற பொழுதும் மட்டும் அந்த கட்டை அவிழ்த்து விடுவார்கள். மற்ற நேரமெல்லாம் அந்த தூணிலே தன்னை கெட்டி போட்டுக்கொண்டு பசியோடும் பட்டினியோடும் இருந்தார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீட்டிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரத்திலே திடீரென்று எழும்பி அவர்கள் சிரிக்கிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், யார் சொல்லலாம் திடீரென்று தூக்கத்திலே எழும்பி சிரிக்கிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், தீப அபூ லுபாபா, அபூ லுபாபாவுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நான் சிரித்தேன் என்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் தான் எல்லா வீடும். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சத்தமாக சொல்கிறார்கள், அபூ லுபாபாவை அல்லாஹ் மன்னித்துக் கொண்டான் என்று சொல்லி அவர்கள் சத்தம் போட்டு சொன்ன அந்த சத்தம் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹுடைய காதிலே விழுகிறது. இருந்தாலும் அவர்கள் சொல்கிறார்கள், என்னை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து என்னுடைய கட்டை அவிழ்க்கும் வரைக்கும் நான் இதிலே இருந்து விடுபட மாட்டேன் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து அவருடைய கட்டை அவிழ்த்து விடுதலையாக்கி விட்டார்கள். எந்த அளவுக்கு ஒரு ரகசியத்தை பேணி பாதுகாக்கிறார் என்று பாருங்கள். அது மட்டுமல்ல, இன்று நம்முடைய ஊரிலே கூட நம்ம முஸ்லிம்கள் மத்தியிலே கூட பலவிதமான பிரச்சனைகள் அமானிதத்தை நிறைவேற்றுகின்ற விஷயத்தில் பாழாக்கி கொண்டு போகிறார்கள். பள்ளிவாசனுடைய சொத்துக்களை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துச் செல்கிறார்கள். கல்யாணம், வீட்டிலே சாப்பாடு என்று சொல்லி சட்டிப்பானை அது இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. ஆனா சரியான நேரத்தில் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. பள்ளியிலிருந்தே ஆள் வர வேண்டும், பள்ளியிலிருந்தே ஆள் வந்து எடுக்க வேண்டும். அது வரைக்கும் பார்த்து கொண்டிருப்பார்கள். அல்லது வேற ஏதாவது ஸ்தாபனங்களிலிருந்து ஏதாவது சேர் போன்றவற்றை, மேசைகள் போன்றவற்றை எடுத்துச் செல்வார்கள். சரியான நேரத்திலே கொண்டு போய் கொடுக்க மாட்டார்கள். இதுவும் அமானிதத்தை பாழாக்குவதுதான். அதே நேரத்தில் ஒரு இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனை வருகிறது.
அப்படி வருகின்றது பொழுது நான் ஆரம்பத்திலே சொன்னது பொழுது யார் பக்கம் நீதி இருக்கிறது சரியான முறையில் விசாரிக்காமல் தனக்கு தெரிந்தவர் என்பதற்காக குற்றவாளியை நிரபராதி ஆக்கியதும் அதுவும் ஒரு அமானியத்தை பாழாக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு வாழ்க்கையிலே நமக்கு அல்லாஹ் தாலா தந்திருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள், நம்முடைய பிள்ளைகள், நாம் யாருக்கு பிறந்தோம், நம்முடைய தாய் தகப்பனுக்கு பிறந்தோம். பிறக்கும் பொழுது எந்த விதமான பாவங்களும் இல்லாமல் நல்ல சுத்தமான பிள்ளைகளாக பிறந்தோம். அல்லாஹ் எப்படி எங்களுக்கு குழந்தைகளை தந்தானோ அவ்வாறே எந்த பாவமும் இல்லாமல் திருப்பி அவனிடத்திலே நாங்கள் அனுப்ப வேண்டும். அப்படி இல்லாமல் பாவம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் அவர்களை வளர்த்து விட்டோமே ஆனால் அதுவும் அமானிதத்துக்கு மோசடிதான். அல்லாஹ் எங்களுக்கு தந்த அமானிதம் தான் எங்களுடைய குழந்தைகள். அந்த குழந்தைகளை அல்லாஹ் எப்படி பரிசுத்தமாக பாவங்கள் இல்லாமல் தந்தானோ அதே போன்று திருப்பி அல்லாஹ்விடத்தில் அனுப்ப வேண்டும். இல்லாவிட்டால் பெற்றோர்கள் குற்றம் பிடிக்கப்படுவார்கள். பெற்றோர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் தண்டனை உண்டு. நான் உனக்கு குழந்தையை பரிசுத்தமாகத்தானே தந்தேன், எந்த பாவமும் இல்லாமல் தானே தந்தேன். ஆனால் துன்யாவிலே உன்னுடைய குழந்தைகளை நீ பாவியாக வாழ வைத்து விட்டு அந்த நஜீசோடே என்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கிறாய் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் தண்டிக்கப்படுவார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் ஒரு அமானிதம் தான். அல்லாஹ் எங்களை எதற்காக உலகத்திற்கு அனுப்பினான்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் இந்த லியஅபுதூன் என்பதற்கு அவர்கள் சொல்வார்கள் லியஅரிஃபூன், அல்லாஹ்வை அறிவதற்காகத்தான் உலகத்துக்கு நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் உலகத்துக்கு வந்த நோக்கம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோக்கத்தை மாற்றமாக விளங்கிக் கொண்டு நம்முடைய இஷ்டத்துக்கு துன்யாவிலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு நரகத்தை நோக்கிய பயணமாகத்தான் அது அமைந்து கொண்டிருக்கும். நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ வருஷங்கள் வாழ்ந்து விட்டோம். ஒவ்வொரு வருஷமும் முடிய முடிய கபூரு எங்களை நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது. நாங்க பேர்தே கொண்டாடுவோம். எங்களுடைய பேர்தே வந்தா கேக் வெட்டி பேர்தே எல்லாம் கொண்டாடுவோம். அது பிறந்த நாளுக்கல்ல, எங்களுடைய வாழ்க்கையில ஒரு வருஷம் முடிஞ்சு விட்டது, இன்னும் எத்தனை வருஷம் முடிய இருக்கிறதோ தெரியல. அந்த விஷயம் தெரியாம நாங்க பேர்தே கொண்டாடி கொண்டிருக்கிறோம், கேக்கை வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமா போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் முடிய முடிய எங்களுடைய வாழ்க்கை கபரை நோக்கி கிட்டவாகி வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எப்படி மௌத்து வரும் என்று தெரியாது. நாம நினைக்க கூடாது, நாமெல்லாம் அமல் செய்கிறோம், 5 நேரம் தொழுகிறோம், ஜிக்ரு ஸலவாத்துகள் எல்லாம் ஓதுகிறோம், மௌலிதுகள் எல்லாம் ஓதுகிறோம், அதனால் நாங்கள் தான் பெரிய அமலாளி என்று நினைக்க கூடாது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஒரு மனிதர் 200 வருடங்கள் பாவம் செய்த அந்த மனிதரை அல்லாஹு தாலா மன்னித்து சுவர்க்கத்துக்கு ஏற்றுக்கொண்டான என்ன காரணம்? தௌராத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாமத்தை கண்டு அதை முத்தமிட்ட ஒரே காரணத்துக்காக அல்லாஹ் மன்னித்தான்.
அதனால யாரை எப்படி அல்லாஹ் மன்னிப்பான் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் அனைவரையும் மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசை வைக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, நம்முடைய வாழ்க்கையில் மூமின்களுடைய பண்புகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொன்ன இந்த பண்புகளே முக்கியமான ஒரு பண்பு தான் அமானிதத்தை நிறைவேற்றுவது. அதே நேரத்தில் இந்த குடும்பங்களிலே சண்டைகளை நாம் பார்க்கிறோம். ஒரு வீடு முன்னுக்கும் பின்னுக்கும் இருந்தால் அந்த பின்னால் உள்ளவருக்கு வழிவிட வேண்டும் என்பதற்காக முன்னுக்குள்ளவர் என்ன செய்வார் என்றால் பாதை அமைத்துக் கொடுப்பார். அவருக்கு வாகனம் இருந்தால் அந்த வாகனம் செல்வதற்கும் அவர் பாதை அமைத்துக் கொடுப்பார். இவர் அதை யூஸ் பண்ணி கொண்டே இருப்பார். பின்னால் உள்ள வீட்டுக்காரர் கொஞ்ச நாள் போனது பிறகு இது ஏண்ட காணி என்றுவார். இது என்னுடைய காணி, நான் தான் என்னுடைய வாகனத்திலே போய் வந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி அந்த காணியை அவர் பிடிச்சுக் கொள்வாரு. இதுவும் அமானிதத்தை பாழாக்கக்கூடியது. அடுத்தவருடைய காணியை நாம் பிடித்தோம் என்று சொன்னால், ஒரு ஜான் பிடித்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா 7 பூமிகளை நாளை மறுமை நாளையிலே அவருடைய களத்திலே மாலையா தொங்க விடுவான். எப்படி இழுத்து கொண்டு செல்ல முடியும்? எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, நம்மிடத்துல ஒரு விஷயம் ஒப்படைக்கப்பட்டதுன்னு சொன்னால் அதை எவ்வாறு நமக்கு ஒப்படைக்கப்பட்டதோ அவ்வாறே அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விட வேண்டும். எனவே நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதில் கூட அவர்கள் மக்காவிலே இருந்த நேரத்தில் காபிர்களால் கூட அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர் என்று சொல்லி அவர்கள் பெயரெடுத்தார்கள். ஏன்? நம்பிக்கைக்குரிய மக்களாக அவர்கள் ஆகியிருந்தார்கள், மனிதராக அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள் உலகத்தில். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹு தஆலா இந்த துன்யாவிலே எங்களுக்கு ஒரே ஒரு தடவை தான் தந்திருக்கிறான். நாம் கண்ணை மூடி கபருக்கு சென்று விட்டால் மீண்டும் இந்த உலகத்துக்கு வர முடியாது. எனவே கிடைத்த வாழ்க்கையை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்த வாழ்க்கையாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்பிக்கைக்குரிய நல்ல மக்களாக, தக்குவா உள்ள மக்களாக, ஈமானிலே பரிபூர்ணமான மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், நாம் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய உற்றார் உறவினர்கள், குழந்தைகள், மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்தில் யாரெல்லாம் துஆ செய்ய சொல்லி சொன்னார்களோ அவர்களுடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் மிக விரைவாக நிறைவேற்றி கொடுப்பாயாக. துன்யா ஆகிரத்துடைய எல்லா விதமான நலவுகளையும் எங்கள் அனைவருக்கும் தந்தல் பாலிப்பாயாக. இந்த உலகத்திலிருந்து நாங்கள் விடைபெறுகின்ற நேரத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவர்களாக, கலிமாவை மொழிந்தவர்களாக, உன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட நல்லடியார்களாக, பதில் எழுதப்பட்டவர்களாக ஏற்றுக்கொள்வாயாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.